ஆ அக்கா ஸ்டீபன் சாப்பிட்டேன். ஐயா கசம் சாப்பிட்டேன். அப்பா காமா லைக் போடுங்க சாமி, லைக் போடுங்க சாமி. ஐயா சாமிக்கு லைக் போடுங்க. ஐயா லாப சாமி சூப்பர் சாட் பண்ணுங்க. ஆயாக்கு ஷேர் பண்ணுங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னப்பா ஒரு வயசானவங்களை வளர்த்து விடுங்கப்பா. ஏப்பா அப்படி பண்ணுறீங்க? அம்மா ஒரு வயசானவங்க ஒரு நீ நீ எத்தனை வருஷத்துக்கு நான் இருக்க போகிறேன்? ஆ நீங்கள் சின்ன பிள்ளைங்க, எத்தனையோ ஆட்டம் போடுவீங்க, டான்ஸ் போடுவீங்க. ஆ நான் பாவம் இல்லையா? அம்மா இனிமேல் ஆஸ்பத்திரி வீடியோ போட மாட்டேன், சரியா? ஏன்னா ஓயாமல் வந்து ஜர் நேற்று சொல்லிட்டேன் எனக்கு ஆள் இருக்குன்னு, நீ மூடிட்டு போ, என்னக்கிட்ட வராத. என்ன சர்வின்னு தெரியல என்னாண்டு.
உங்கள் பேர் தீவிர சிகிச்சை.
எனக்கு தீவிர சிகிச்சை தீவிர சிகிச்சை நேற்று பண்ணி தக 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 தக்கன்னு எரிஞ்சிருச்சு எனக்கு. சரியா?
உங்களுக்கு
சரி, நான் போயிட்டு வரேன். பாய் செல்லக்குட்டிகளா. எல்லா பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு லைக் போட்ட அனைத்து சொந்தங்களுக்கும் கோடான கோடி நன்றி ஏசப்பா, கோடான கோடி நேசப்பா. என் என்னுடைய என்னுடைய பெரியப்பா பிள்ளைங்கள், சித்தப்பா பிள்ளைங்கள் அனைவரும், என் அத்தை பிள்ளைங்கள், எங்கள் மாமா பிள்ளைங்கள் எல்லா பேரும் நல்லா இருக்கணும்.
கோடான கோடி நன்றி. தீபக்கு,
அதில் நானும் நல்லா இருக்கணும்.
தீபக்கு,
அதில் ஒரு சில விஷக்கிருமிகள் நாசமாக போகணும்.
தீபக் வா.
ஆயா எனக்கு வேற வேற ஆயா அவளை போயிட்டு வா. ஆ சரி, என்ன சரிங்களா? எல்லா யூடியூப்பில் இருக்க சொந்தங்கள் அனைவரும் என் செல்ல பிள்ளைங்கள் எல்லா பேரும் நல்லா இருக்கணும். நான் ஒன்று சொல்கிறேன் சொந்தக்காரங்களே, இப்போ இப்போ ஆயா முடியலை, இப்போ ஒரு யூடியூப்பில் இருக்கேன். ஆடா அதிர்ஷ்ட குறுக்குத்தனமாக கிறுக்குத்தனமாக யாராவது ஒருத்தன் கூட்டிகிட்டு போய் எனக்கு டெய்லி ஒரு ஐநூறுரூவா சம்பளத்தை கொடுத்து, ஏய் ஆடு பாட்டி பாடு பாட்டி, நாங்கள் சொல்கிற மாதிரி செய் பாட்டி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டா அன்னைக்கு வந்து இப்பயே சொல்கிறீங்க என்னடா இவ இப்படி இப்படி யூடியூப்பில் வராண்டு. நாளைக்கு ஏதோ ஒரு மனுஷன் பாவம் அந்த ஆயாண்டு கூட்டிகிட்டு போய் என்னைய வேலை வாங்கி நான் கொஞ்சம் ஏதோ வருமானம் பார்த்தேன்னா அன்னைக்கு இப்போ பாடுறா வளர்மதி அப்படி பேசுவீங்களா? ஏய் எப்பயும் ஒரே மாதிரி இருங்க. ஆ எப்பயும் ஒரே மாதிரிங்க. எந்த நேரம் பார்த்தாலும் போடு போடு போடுன்னே பேசாதீங்க, போடுலேயே இருக்காதீங்க.
தீபக்க,
என்ன ஒரு நல்லதே பேசி பழகுங்க.
தீபக்க,
ஆ சரி, ஒரு சூப்பர் ஷாட் பண்ணுவேன் ஆயாவுக்கு.
தீபக்க.
சரி, நீங்கள் எந்த ஊர்? ஒரு சூப்பர் ஷாட் பண்ணுங்க ஆயாவுக்கு, ப்ளீஸ் பண்ணுங்க.
வாங்க.
இதை கட் பண்ணிக்கிறேன். ஒரு சூப்பர் ஷாட் வாங்கிக்கிறேன்.
லைவுக்கு சூப்பர் ஸ்டார் வாங்க.
ஒரு சூப்பர் ஷாட் வாங்கிக்கிறேன். தீபக் வந்துட்டான். சரி சரி சரி, என்னடா? சரிப்பா, போயிட்டு வரேன். தீபக் தீபக் தீபக், ஏய் லைக் போடுறா தீபக்கு, லைக் போட்டான். ஆ, நான் கொடைக்கானல் ஜெரி. அப்படியா? ஆயா கொஞ்சம் இது போடுப்பா, சூப்பர் ஷாட் பண்ணிவிட்டு டெய்லி ஒரு நாற்பது நாற்பது ரூபா போட்டு விடுங்க. சரி சரி சரிப்பா. கொடைக்கானல் இருக்கீங்களா? அப்போ லைக்கு கமாண்டே போட மாட்டீங்க. சூப்பர் ஷாட் கேட்டோன்னே கமாண்டை காணோம், என்னாச்சு? முருகேஷ் எங்கே இருக்கிறான் அத்தை? அவனா? அவன் இன்னைக்கு எங்கள் வண்டியை எடுத்துக்கிட்டு, அவன் வண்டி கடையில் இருக்குல்ல, எங்கள் வண்டியை எடுத்துக்கிட்டு இப்போ வந்து எனக்கு ரெண்டு மூணு வேலை இருக்குது. அந்த வண்டியை எங்கள் வண்டியை தான் எடுத்துக்கிட்டு போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு அப்படியே வரணும். ஸ்னேகா ஆயா, சரியா? நீ வந்து பெங்களூருக்கு வா. ஏய், பெங்களூர்லையா இருக்க நீ? ஹைதராபாத்தில் இருக்கியா? எங்கே இருக்க? ஆயானால வர முடியல சாமி. நீங்கள் வீட்டுக்கு வா சாமி, எங்கள் வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு வா சாமி, நம்ம வீட்டுக்கு வா சாமி. சரி கீக்கி ப்ளீஸ். சரி போயிட்டு வாங்க, எல்லோரும் போயிட்டு வாங்க. நான் போயிட்டு வரேன், எனக்கு முடியலை, ஆஸ்பத்திரிக்கு போகிறேன். போயிட்டு வரவா சினேகா? சரி, என்னாச்சு? ஒரு சூப்பர் ஷாட் பண்ணுன்றதுக்கு ஓடி போயிட்ட. சவுதி இருக்கிற சிஸ்டர். சரி அத்தை, நான் ஹை.